இப்போ அவர் தானேங்க மெயின் ஸ்பீக்கரு. அப்போ அவருக்கு வந்து என்ன விதமான இன்கன்வீனியன்ஸ் இருந்தது, ஏன் லேட்டாக தொடங்கினார் அப்படின்றதெல்லாம் அவர் தான் சொல்லணும். ஆனால் இந்த ஆளும் கட்சிக்காரர்களும் போலீஸாரும் சொல்கிறாங்க பாருங்கள், திமுகலாம், அதாவது வந்து கூட்டம் சேரணுன்றதுக்காக வந்து அவர் லேட் பண்ணாருன்னு, அது அயோக்கியத்தனமான வாதம். அது கிடையாது. அதாவது அந்த ஒரு நாள் தான் அந்த மாதிரி அவர் புறப்பட்டது லேட்டாச்சு. மற்ற நாட்கள்லாம் கரெக்டாக தான் போனார். வழியில் மக்களுடைய வரவேற்பால் தான் லேட்டாச்சு. ப ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த கரூரில் நடந்ததுக்கு காரணம் அவர் நாமக்கல்லுக்கு லேட்டாக வந்தது தானா? இது வந்து ரொம்ப பீலிட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது, ரியல் ரீசன்ஸை மறைச்சி. கரூரில் வந்து நடந்ததுக்கு காரணம் out and out police non cooperation பண்ணது, போலீஸ் போதுமான ஆட்களை அங்கே டியூட்டிக்கு போட்டு பந்தோபஸ்து பண்ணாதது. அடுத்தது செந்தில் பாலாஜியினுடைய அந்த பவர் இருக்குது பாருங்கள், on revenue officials and police officials, அது வந்து it was looming large. அது வந்து நிறைய வேலைகளை தாவேக்காவினருக்கு எதிராக செஞ்சது.